Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அழிக்க முடியாத கல்வெட்டு. ஒரு குருகுலத்துல இருந்த அனைவரும் ஒருவருக்கொருவர் மிகுந்த மரியாதையோடையும் அன்போடையும் பழகி வந்தாங்க. அவங்கள இருவர் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தனர். ஒருவருக்கு துன்பம் வந்தா மற்றொருவர் அந்த துன்பம் தனக்கே வந்ததாக எண்ணி வருந்துவாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் இருவரும் இன்ப துன்பங்கள்ல சமமாக பங்கெடுத்துக் கொள்வாங்க. ஒரு நாள் குருகுல கல்வி முடிவுக்கு வந்தது. குருவின் போதனைகளை நல்ல முறையில கற்றறிந்த மாணவர்கள் அனைவரும் வாழ்வின் தத்துவங்களையும் வாழ்க்கை முறைகளையும் கற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு ஊருக்கு பயணம் செய்ய தொடங்கினாங்க. இணை பிரியாத நண்பர்களும் கூட இணைந்தே தங்கள் பயணத்தை தொடங்கினாங்க. அவர்கள் பாலைவன பகுதியில நடந்து சென்று கொண்டிருந்தாங்க. சுடும் மணலில் நடக்கும் வேதனை தெரியாமல் இருப்பதற்காக இருவரும் சிரித்து பேசியபடியே நடந்து சென்றாங்க. அந்த பேச்சின் போது அவர்களின் வாதம் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சென்றது. அந்த வாதம் வாக்குவாதமாக மாறி ஒரு கட்டத்தில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு தோன்றிவிட்டது. கருத்து வேறுபாடு அவர்களுக்குள்ள வாய் சண்டையாக மாறியது. ஒருவன் மற்றொருவன் கன்னத்தில் அறைந்தும் விட்டான். கடுமையான வெயிலில் நடந்த சோர்வு ஒரு பக்கம், கூடவே தன்னுடைய அருமை நண்பன் தன் கன்னத்தில் அறைந்த வேதனை மறுபக்கம் அப்படின்னு அறை வாங்கியவன் ஒண்ணுமே பேசாம ஒரு ஓரமா போய் உட்கார்ந்து விட்டான். மணலில் தன் விரலால் இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய கன்னத்தில் அறைந்து விட்டான் அப்படின்னு எழுதினான். அவன் என்ன எழுதினான் என்று மற்றொருவனுக்கு புரியவில்லை. இருவரும் எதுவும் பேசாமலேயே மீண்டும் பயணத்தை தொடர்ந்தாங்க. இருவருக்கும் தாகம் வாட்டியது. பாலைவனம் என்பதால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தண்ணீர் என்பதே இல்லை. ஆனா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது. வழியில ஒரு ஊற்றை பார்த்தாங்க. நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்து அந்த ஊற்றில் இருந்த தண்ணீரை தாகம் தீர அள்ளி அள்ளி குடித்தாங்க. அப்போது கன்னத்தில் அறை வாங்கியவனின் காலை யாரோ பிடித்து இழுப்பது போல் இருந்தது. அவன் யாரென்று சுதாரிப்பதற்குள்ள அங்கிருந்த புதைக்குள் சென்றிருந்தான் அவன். புதைக்குழியில் சிக்கிக்கொண்ட நண்பனை மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றி கரையேற்றினான் கன்னத்தில் அறைந்த நண்பன். ஆபத்தில் இருந்து மீண்ட நண்பன் சற்று தொலைவு சென்று அங்கிருந்த பாறையின் மேல் அமர்ந்தான். ஒரு கல்லை எடுத்து தட்டி தட்டி எதையோ எழுத ஆரம்பித்தான். அவன் எழுதியது, இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய உயிரை காப்பாற்றினான். இதையெல்லாம் பார்த்த நண்பன் கேட்டான், நான் உன்னை அறைந்த போது மணல்ல எழுதினேன், இப்போது உன்னை காப்பாற்றியதை கல்ல எழுதுற. ஏன் இப்படி கல்லுல சிரமப்பட்டு எழுத வேணும்? இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டான். அறை வாங்கிய நண்பன், ஒருவர் நம்ம காயப்படுத்தினா அதை மனசுல வைத்து கொள்ளக்கூடாது. அந்த விஷயம் மறக்கக்கூடிய ஒண்ணு. அதனால அதை மணல்ல எழுதினேன். காலப்போக்குல மன்னிப்பு என்னும் காற்று அந்த எழுத்துக்களை அழித்துவிடும். ஆனா நன்றி என்பது மறக்கப்படக்கூடாதது. அதை அழிக்க முடியாத கல்வெட்டை போல கல்லில் தான் எழுதி வைக்க வேண்டும். அப்போதுதான் அது காலத்தை கடந்து நிற்கும் அப்படின்னு சொன்னான்.
இன்னொரு நண்பன் கண்கள்ல கண்ணீர் வந்தபடி அவனை ஆற தழுவி தான் அறைந்ததற்காக மன்னிப்பு கேட்டான் அந்த நண்பனிடம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.